Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு வருஷமும் இந்தியா ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளன்று சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. அதே மாதிரி அதே நாளில் சுதந்திர தினத்தை கொண்டாடும் மற்ற நாடுகளை பற்றி அறிந்து கொள்வோமா? நம்ம மட்டும் இல்லை, இன்னும் சில பேர் கொண்டாடின்னு இருக்கா. அது எதெல்லாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஒன்று, இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்றது. இரண்டு, கொரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜப்பானிடமிருந்து விடுதலை பெற்றது. மூன்று, பஹ்ரைன் பஹ்ரைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் இங்கிலாந்து அரசிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. நான்கு, காங்கோ, ஆப்பிரிக்காவில் இருக்குல்ல காங்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரான்சின் அடக்குமுறையிலிருந்து விடுதலை பெற்றது. ஆக ஒரே நாளில், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்று இந்தியா, கொரியா, பஹ்ரைன் மற்றும் காங்கோ ஆகிய நாடுகள் சுதந்திர தினத்தை கொண்டாடி மகிழ்கிறார்கள். நாமும் கொண்டாடி மகிழ்கிறோம். பஹ்ரைனில் நான் பல முறை சென்று வந்திருக்கிறேன். அப்போ ஒரு முறை நான் போனபோது அங்கே சுதந்திர தினத்தை கொண்டாடினாங்க. அவளுடைய தேசிய கொடி வந்து சிவப்பு வெள்ளை ஒரு மாதிரி முக்கோணம் முக்கோணமாக வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கொடி பார்க்குறதுக்கே. அப்போ நாங்கள் போயிருந்தபோது சாகசங்கள்லாம் பண்ணோம். அதாவது விமானத்தை வழியாக ஒளி பாய்ச்சி இப்படி சாகசம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாகசம்லாம் பண்ணால் நாங்கள். அது வந்து சின்ன நாடு தான், சின்ன தீவு தான் வச்சுக்கோங்களேன். அதனால் அதில் அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்தே அந்த சாகசங்களெல்லாம் நாங்கள் கண்டுகளித்தோம். அவளும் மிகவும் அருமையாக சுதந்திர தினத்தை கொண்டாடுறாங்க. இப்படி எல்லா நாடுகளையும் ஒரே நாளில், அதாவது இந்தியா, கொரியா, பஹ்ரைன், காங்கோ எல்லா நாடுகளும் ஆகஸ்ட்டு பதினைந்தாம் தேதி அன்று சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். இந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கணும்னு தான் நான் இதில் சொல்கிறேன். வணக்கம்.